So another one poll decider match, Perungalur versus Kulavaipatti, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ போன மேட்ச் ஃபுல்லாகவே பவுலிங்கு. ஸோ ஆள் இல்லாமல் கஷ்டப்பட்டு தான் போட்டாங்க. ஆனால் இந்த மேட்ச்சு அது கவலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தேவாண்ணனும் செல்வாண்ணனும் வந்துட்டாங்க பவுலிங் யூனிட்டை ஸ்ட்ராங் பண்ண. ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. கண்டிப்பாக மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. போனி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்க போகிறது ஹிட்மேன் பிரதீப் இருக்காரு, நான் சைக்கிளில் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் யோகராஜ். போன மேட்ச் சூப்பராக பவுலிங்கில் நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருந்தாரு. பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாரு யோகராஜ் அப்படிங்கிறத. ஸோ லாங் ஆனில் ஒரு ஃபீல்டரையும் லாங் ஆஃபை கவர்ஸை ஒட்டி ஒரு ஃபீல்டரையும் வச்சு இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு Yogaraj. First over first one. First பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஆப்போசிட் விண்டு சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே 6. ஆப்போசிட் விண்டுலையும் தாண்டி போய் விழுந்திருக்கு ஒரு 6. செகண்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல, டாட் பாலாக மாதிரி இருக்குங்க. நல்லா கம்பேக் ஃப்ரம் யோகராஜ். ஸோ ஆக்சுவலாக பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் சவாலாக தான் இருக்க போகுது. ஃபுல்லாக ஆப்போசிட்டில் விண்டு அடிச்சுக்கிறதுக்கு இப்போதைக்கு. தேர்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் கண்ட்ரி திசையில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே 6. ஒன் மோர் 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்க. பாலோட ஃபோர்த் ஒன் உடச்சு போட்ட பால், அங்கே ஃபீல்டர் இல்லை, விரட்டி போய் கேட்சை பிடிச்சிடுறாங்களா? கேப்பில் விழுகும்னு நினைக்கிறேன். ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. அப்துல்லா நல்லா ஃபீல்டிங்கை போட்டிங்க. 2 ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு, ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. 2 ஃபீல்டருக்கு நடுவில் குத்திருக்கு, பாயிண்ட் அண்ட் கீப்பருக்கு நடுவில். லாஸ்ட் ஒன் மோர் கண்ட்ரி திசையில் தெளிவான ஃபீல்ட் செட்டப்புங்க. அங்கே தீபக் இருக்கார், புலியூர் தீபக். ஒரு சிங்கிள் மட்டும் இருக்கும் முதல் ஓவருக்கு. நல்ல த்ரோ, ஒரு ரன். இந்த ஒரு ரனோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. செகண்ட் ஓவர் போட இங்கே செல்வா வந்திருக்காரு. எப்போவுமே அந்த டீமுக்கு கேம் சேஞ்சராக இருக்கக்கூடிய ஒரு பவுலர் அப்படின்னே சொல்லலாம். இப்போ என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ஆஸ்டாருங்க. இந்த மாதிரி இடத்துல வந்தால் கண்டிப்பாக பனிஷ் பண்ணிடுவார். பிரதீப் பேட்டில் இருந்து ஒன் மோர் ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே.
உடைச்சு போட்ட பாலா.
தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால், சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. விரட்டி போய்க்கிருக்காரு அஜித். பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன், பாஸ்டாக போயிருச்சு. ஒன் மோர் பவுண்டரி இங்கே. போன பால் 6, இந்த பால் 4ன்னு 10 ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு கடைசி 2 பந்தில். நெக்ஸ்ட் ஒன் வெல் லெஃப்ட் எடுத்துட்டாரு, ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் லாங் ஆஃப்ல ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. யோகராஜ் இருக்கார் ஃபீல்டர், ஸ்டாப் பண்ணுறாரு பார்த்தா ஃபுட்பால் ஆட்டாரு. அது இந்த பக்கம் லாங் ஆனில் போயிடுச்சா? இல்லைங்க, ஸ்டாப் பண்ணிட்டாரு. கார்த்தி திருப்பி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
2 run. சாரிங்க, அங்கே அம்பேர் செக் பண்ணிட்டு அதை பவுண்ட்ரி கொடுத்துட்டாங்க. ஸோ போன பாலும் ஒரு boundary. Next one mini helicopter மாதிரி ஆனார். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வந்துடுறாரா? ஐயோ, பால் வரைக்கும் வந்து மிஸ் பண்ணிட்டாரு இங்கே பிரவீன். இந்த பால் ஒரு 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பில் போட்டாருங்க. லோ கேப்டா. நீங்கள் கேட்செல்லாம் பிடிக்கலன்னா என்ன ஃபீலிங் எப்படி பண்ணான்னா, நான் என்னையவே நம்பி ஸ்டம்பில் போடுறேன்னு விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே செல்வா. 2 ஓவருக்கு 32 குளவாய்ப்பட்டி. தேர்ட் ஓவர் போட எங்கள் தேவா வந்திருக்காரு. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. ஸ்டெம்பில் அடித்த காரணத்தினால கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்க. நாட் அவுட்டாக இருக்கும் பட்சத்தில். கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக 2 ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே தீபக் இருக்காரு. சூப்பரான த்ரோங்க, சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் ஆப்போசிட் விண்டு தாண்டி போகுதா கேட்சான்னு பார்த்தா கார்த்தி நல்ல டேக்கன். ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க குளவாய்ப்பட்டி. போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் ரீபால் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே யோகராஜ் கையில் போயிருக்கு. இங்கே அடிச்சு பார்க்குறான்னு பார்த்தா நல்ல பேக்கப்புங்க, ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார்
வாய்ப்பு
ஆள் வரைக்கும் போனாங்க. ஹைட்டு காரணமாக பிடிக்க முடியல ஃபீல்டரால். இந்த பால் 2 ரன்.
ஓட்டமானது மேலும் 2
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. பவுலருக்கு பக்கத்துலேயே போயிருக்கு. அங்கே பிரவீன் வெரைட்டி பாஸாக வந்திருக்காரு. கையில் எடுத்துட்டா சிங்கிளாக தான் இருக்கும். Yes, single. 3 ஓவருக்கு 39 அடிச்சிருக்காங்க குளவாய்ப்பட்டி. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட செல்வமணி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் கேப்பில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அஜித் நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் இதுவும் சிங்கிளாக தான் மாறும். பிரவீன் இருக்கார் ஃபீல்டர்.
ஒரு ஓட்டம் மட்டும்.
பாலோட தேர்ட் ஒன் அகைன் நேருக்கு நேர் அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. இதுவும் சிங்கிளாக, நல்ல ஸ்டாப், சிங்கிள். வந்த பக்கமாக தட்டி விட்டுருக்காங்க, சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பால்ல டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா சூப்பர் ஸ்டாப்புங்க. எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. 2 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க இங்கே. நல்ல ரன்னிங் 2. இதோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எண்ட் ஆயிருக்கு.
எண்ணிக்கை 2
4 ஓவருக்கு 45 அடிச்சிருக்காங்க. 46 target for Perungalur. Second innings எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத ஓடி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்கிறது ராஜ், நான் சைக்கிளில் பீர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரதீப். First over first one Slower variation நல்லா போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு dot ball. Second one again ஒரு ஸ்லோயர். பேக் டு பேக் முதல் ரெண்டு பந்தையும் டாட்டா போட்டிருக்காரு எங்கள் பிரதீப். தேர்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால். கன்சியூட்டாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பிரதீப். பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு டாட் பால். கன்சியூட்டாக 4 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பிரதீப். பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு டாட் பால். ஒவ்வொரு பாலும் ஒவ்வொரு இடத்துல லென்த்தை போட்டுருக்கான்னு சொல்லலாம். ஒரு பால் ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக்கு, ஒரு பால் ஸ்லாட்டில், ஒரு பால் முன்னாடியே குட் லென்த்தில் இழுத்து போட்டுன்னு சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட last one more ball up to yorking length. Excellent over, what an over. இங்கே பிரதீப் முதல் ஓவர் மெய்டின் ஓவராக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே. ஸோ போல் டிசைடர் முக்கியமான மேட்ச்லாம் மெய்டினாக போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம் இங்கே பிரதீப்.
குலாவப்பட்டி அணியின்
செகண்ட் ஓவர் போட எங்கள் மணி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் Peer Mohammed. Second over first one. First பாலே சுற்றிக்கிட்டு நல்ல டேக்கன் இங்கே பிரதீப். ஃபர்ஸ்ட் பால்ல விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. முதல் ஓவர் ஃபுல்லாக மெயின்டனாக போட்டால் ரெண்டாவது ஓவரில் ஃபர்ஸ்ட் பால்ல விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே அப்துல்லா. ஒயிட் போன பால் ஒரு ஒயிடு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து உடம்புல தான் பட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா கையிலே வச்சுட்டாங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. சான்ஸ் ஃபார்
வாய்ப்பு
பாலை விட்டாருங்க. கரெக்டாக பாலுக்கு வந்து நின்னாரு, ஆனால் கேட்சை ட்ராப் பண்ணிட்டாங்க.
நடைபெறப்பட
Next one bounce wide.
அகலப்பந்து
Next one மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக தான் இருக்கும். அங்கே ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாங்க. அப்படி இருந்தும் சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் மிஸ் பண்ணிட்டாருங்க. Super delivery. One more dot ball பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மணி. அகைன் பெரிய சுத்து பேட்டில் பல்ல எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ முதல் 2 ஓவரும் சிக்கனமான ஓவர் அப்படின்னே சொல்லலாம் இங்கே குளவாய்ப்பட்டி பக்கமாக. 2 ஓவருக்கு 5 ரிமைனிங் இருக்க 12 பாலுக்கு 41 அடிக்கணும். தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட பிரதீப். ஃபர்ஸ்ட் ஓவரை மெய்டின் ஓவராக போட்டு கொடுத்துருந்தாரு. இந்த ஓவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். பிரதீப் டு அப்துல்லா. திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க, கவனமாக இருக்கணும். ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணாரா? ஆனால் இங்கே ரெண்டாவது ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். அடிச்சிட்டாருங்க, ரன் அவுட்டாக மாற்றிட்டாரு. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ஃபைசல் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? போயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரிங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா? அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருன்னு நினைக்கிறேன். சூப்பரான ஸ்டாப் அங்கே தீபக்கிட்ட இருந்து. ஸோ கண்டிப்பாக 6 போக வேண்டியதாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த பால் 2 4 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. நல்லா ஃபீல்டிங். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பில் போட்டாருங்க. விக்கெட்டுங்க, ஏமாந்துட்டாருன்னு சொல்லலாம். Next one Praveen on strike. பெரிய சுத்து உடம்புல தான் பட்டிருக்கு, ரன் ஓட மாட்டாங்க. Dot ball.
Full toss, chance for தாண்டி போயிருதா?
சிறப்பாக செலுத்தி ஆடப்பட்ட பந்து 4.
ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிடுச்சு. இங்கே ஒரு பவுண்ட்ரி.
அணிக்கு 16,
3 ஓவருக்கு 16, கடைசி 6 பாலுக்கு 30 அடிக்கணும்.
3க்கு இடத்திற்கு
கடைசி ஓவர் பட ஜெயா வந்திருக்காரு. 6க்கு 20. ஸ்டம்புக்கு மேலே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். Dot ball. Second one செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா?
செலுத்தி ஆடப்பட்ட பந்து
விக்கெட்டுக்கு வாய்ப்பா? 6ஆன்னு பார்த்தா போயிடுச்சுங்க. இங்கே 6.
6.
5 பாலுக்கு 5 6 தேவை அப்படிங்கிற மாதிரிலாம் முதல் 6 கொண்டு வந்திருக்காரு ராஜ்குமார். பார்க்கலாம் ரிமினி 4 பாலையும் 6 அடிக்கிறாரான்னு.
செம்ம.
அகைன் அடிச்சிருக்காரு. இந்த முறையும் போயிடுச்சு. இங்கே 6.
சிறப்பான 6, அற்புதமான 6.
பேக் டு பேக் 2 பாலையும் 6ஆ மாற்றிட்டாரு. இங்கே ராஜ் பேட்லேருந்து 2 ஹியூஜ் போயிருக்கு பேக் டு பேக்.
3 பந்துக்கு
3 பாலுக்கு 3 6. இந்த முறை லாங் ஆஃப்ல இது தாண்டி போனால் மேட்ச்சு இன்னும் மூமெண்ட்டை மாறும்னு சொல்லலாம்.
மிகவும் மிகவும் சிறப்பான ஆட்டத்தில்
எஸ், போயிடுச்சு. இங்கே 6. ஒரு மாதிரி எல்லாரையும் ப்ரெஷரில் கொண்டு வந்துட்டான்னு சொல்லலாம். இங்கே ராஜ் தொடர்ந்து 3 6 ஹியூஜை பதிவு பண்ணிட்டாரு. ஹார்டி 6 பதிவு பண்ணிட்டாரு.
3 பாலுக்கு 3 சிக்ஸு. இந்த முறை லாங்கா.
இருக்கு 2 பாலுக்கு 2 6. சான்ஸ் ஃபார் ஒயிட் கொடுத்துருக்காங்க.
பந்து
ஸோ ரிமைனிங் இருக்க 2 பாலுக்கு 11. ஃபுல் டாஸ், செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
பாலைக்க
6 போதான்னு பார்த்தா பாலை ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. இங்கே பிடிச்சும் அடிக்கலைன்னு நினைக்கிறேன். 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். இங்கே கடைசி ஒரு பாலுக்கு 8. மிஸ் பண்ணிட்டாருங்க. Slower variation. So match van இங்கே குளவாய்ப்பட்டி ஒரு மாதிரி மேட்சை செம்ம ப்ரெஷராக எடுத்துகிட்டு போனார் ராஜ்குமார். பட் மேட்சை வின் பண்ண முடியல.
சிக்ஸ் அடித்தார் மற்றவர் விழா நினைக்கிற
ஹாலாக் well played Rajkumar and Pradeep.
இரு அணியிலும்.